ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாவது ஸ்லோகம். பாருங்க எப்படி இருக்கு. கதம் காரம் லக்ஷ்மீ கர கமலயோக்யம் நிஜப நிஜபதம் நிதத்யாத் ரங்கேசா குலிசகடின அஸ்மின் மனசி நஹ ந சேத் ஏவம் மத்யே விசதி தயயா தேவி பவதி நிஜாக்ராந்தி க்ஷுண்ண ஸ்மர சரசிகா கண்டக தாதிஹி. கதம் காரம் லக்ஷ்மீ கரகமலயோக்யம் நிஜபதம் நிதத்யாத் ரங்கேசா குலிஷ கடினே அஸ்மின் மனசி நஹ ந சேத் ஏவ மத்யே விசதி தயயா தேவி பவதி நிஜாக்ராந்தி க்ஷுண்டஸ்மர சரசிகா கண்டக தாதிஹி. இப்படி இருக்கு. தேவி தேவி பாதுகையே ரங்கேசகா ஸ்ரீரங்கராஜன் லக்ஷ்மி பிராட்டியின் கரகமல தாமரை இதழ் போன்ற மென்மையான கைகளால் வருடப்படுவதற்கு யோக்கியம் யோக்கியமான நிஜபதம் தனது திருவடிகளை குலிச வளைந்து கொடுக்காத முரட்டுத்தனமான கடினே கடினமே கடுமையாக கடுமையான கூர்மையான தீய எண்ணங்களை உடைய அஸ்மின் மனசி நகா இந்த அடியோங்கள் மனத்திலே நிதத்யாது இருத்துகிறான். பெருமானுடைய திருவடி அவ்வளவு மென்மையானதான். சப்ரேம பீதி கமலா கரபல்லவாபியாம் சம்வாகனேவி சவதிக்கிழம மாததானம் அப்படின்னு பிரபத்தியில் வெங்கடேஷ பிரபத்தியில் வரும். சப் பிரியத்தோடையும் பயத்தோடையும் அவள் பிடிச்சி விடுறாளாம். அப்பையும் காலில் சேப்பு கலர் வந்துருமா அந்த அழுத்தத்துலேயே. அவ்வளோ மிருதுவானதான் பெருமானுடைய திருவடிகள். ஸோ அதான் இங்கே எழுதியிருக்கார். தேவி பாதுகையே ஸ்ரீரங்கராஜன் பிராட்டியின் தாமரை இதழ் போன்ற மென்மையான கைகளால் வருடப்படுவதற்கு யோக்கியமான அப்படிப்பட்ட தன்னுடைய திருவடிகளை முரட்டுத்தனமான வளைந்து கொடுக்காத கடுமையான கூர்மையான தீய எண்ணங்கள் உடைய, அது முள் போல இருக்கான் அவருடைய தீய எண்ணங்கள்லாம், அப்படிப்பட்ட மனசில் நிறுத்தி இருத்துகிறான்.
கதம் காரம், இது எப்படி சாத்தியமாயிற்று அப்படின்னு கேள்விக்கு பதில் சொல்கிறார். பவதி தேவரீர் மத்தியே இடையே தயையா கருணையினால் விசதி புகுந்து நிஜாக்கிராந்தி உம்முடது பராக்கிரமத்தால் அல்லது வலிமையினால் ஸ்மர சரசிகா கண்டக ததி அம்பின் கூர்மையான நுனி போன்றதும் முட்கள் போன்றதுமான எங்கள் தீய மனப்போக்குகளை சுண்ணா சுண்ண சின்னாபின்னமாக்கினீர். ந சேத்து ஏவம், வேறு எந்த காரணமும் இதற்கு இருக்க முடியாது. உம்முடைய தி உம்முடைய பாதரட்சையே உம்முடைய வலிமையினால் கூர்மையான தீய எண்ணங்களை உடைய முட்கள் போன்ற எங்களுடைய தீய எண்ணங்களை எல்லாம் அழித்தீர். அதனால்தான் பெருமான் தன்னுடைய திருவடியை இங்கே இருத்தினான் அப்படின்னு சொல்ல வர்றான்னு புரிஞ்சுக்கலாம். மொத்தமாக ஒரு தான் அர்த்தம் படித்தா அவங்களுக்கு புரிபட்டுரும். தேவி பாதுகையே ஸ்ரீரங்கராஜன் லக்ஷ்மி பிராட்டியின் தாமரை இதழ் போன்ற மென்மையான கைகளால் வருடப்படுவதற்கு யோக்கியமான அவ்வளோ மிருதுவான தனது திருவடிகளை வளைந்து கொடுக்காத கடுமையான கூர்மையான தீய எண்ணங்கள் உடைய இந்த அடியோங்கள் மனத்திலே இருத்துகிறான். நிதத்யாத்துன்னு இருத்துகிறான். இது எப்படி சாத்தியமாயிற்று? கரம் கா கதம் காரம் பவதி தேவரீர் இடையே இடையே புகுந்து கருணையினால் புகுந்து உமது பராக்கிரமத்தால் அல்லது வலிமையினால் அம்பின் கூர்மை போன் கூர்மை அம்பின் கூர்மையான நுனி போன்றதும் முட்கள் போன்றதுமான எங்கள் தீய மனப்போக்குகளை க்ஷுண்ண சின்னாபின்னமாக்கினீர். வேறு எந்த காரணமும் இருக்க முடியாது. ந சேத் ஏவம், இதை விட்டால் வேறு எந்த காரணமும் இருக்க முடியாதுன்னு முடிக்கிறார். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கதம் காரம் லக்ஷ்மி கரகமலயோக்கியம் நிஜபதம் நிதத்யாத் ரங்கேசா குலிச கடின அஸ்மின் மனசி நஹ ந சேத் ஏவம் மத்யே விசதி தயயா தேவி பவதி நிஜாக்ராந்தி க்ஷுண்ண ஸ்மர சரசிகா கண்டக ததி.
இந்த சரசிகாங்கிறது ரொம்ப அழகாக, சரத்தினுடைய அம்பினுடைய நுனி போன்று கூர்மையான தீய எண்ணங்கள் அப்படின்னு சொல்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஆயிரமாவது ஸ்லோகம் பார்ப்போம். இது ஒரு ஓகே, ஒரு ஃபீலிங், ஒரு மைல் ஸ்டோனை நம்ம கடந்துட்டோன்னு. பாதுகா சகஸ்ரம்னா அதில் ஆயிரம் ஸ்லோகங்கள் தான் இருக்கணும்னு இல்லை, ஆயிரத்தி எட்டு ஸ்லோகம் இருக்குது. இது முடியறதுக்குன்னு எட்டு ஸ்லோகம் இருக்குது. இது ஆயிரமாவது ஸ்லோகம். கிரீடாலௌல்யம் கிமபி சமயே பாதுகே வர்ஜயந்தி நிர்வேசம் ஸ்வம் திசசி பவதி நாதயோः ஸ்ரீதரண்யோः மாம் அபி ஏவம் ஜனய மதுஜித் பாதயோः அந்தரங்கம் ரங்கம் யாசௌ ஜனயசி குணைஹ பாரதி நிர்த்தரங்கம். கிரீடா லௌல்யம் கிமபி சமயே பாதுகே வர்ஜயந்தி நிர்வேசம் ஸ்வம் திசசி பவதி நாதயோः ஸ்ரீதரண்யோः மாம் அபி ஏவம் ஜனய மதுஜித் பாதயோः அந்தரங்கம் ரங்கம் யாசௌ ஜனயசி குணைஹ பாரதி நிறுத்தரங்கம் நிறுத்த அரங்கம். இப்படி இருக்கு. இதுலேயும் நான் வந்து பொதுவான அர்த்தம் போ அர்த்தம் தான் போட்டிருக்கேன். ஸ்ரீரங்கநாதனின் பாதுகையே தேவரீரையே தங்கள் எஜமானியாக எண்ணி தங்களது ஐஸ்வர்யம் அனைத்தும் தேவரீருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக கொண்டிருக்கின்ற ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய இவர்களுக்கு தேவரீர் செய்வது என்ன என்றால் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்படின்னு அர்த்தம் இருக்கு, பொதுவான பொதுவான அர்த்தம். அந்த கிரீ வேற ஒன்றும் கிடையாது. அந்த ஸ்ரீ தரண்யோகோன்னு ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கு பாருங்க. இல்லை ஸ்ரீனா பூமி பிரா சாரி ஸ்ரீதேவி, தரணின்னா பூமி பிராட்டி அப்படின்னு அழகாக இருக்கார். என்னவென்றால், அப்புறம் சொல்லிவிட்டு அப்புறம் எல்லாம் சேர்த்து பார்க்கலாம். என்னவென்றால் அவர்கள் விரும்பும் காலத்தில் தேவரீரால் மட்டுமே ஏகபோகமாக அனுபவிக்கப்படும் பெருமானின் திருவடிகள் அனுபவம் என்கிற சுகத்தை உமது சஞ்சாரத்தை நிறுத்திவிட்டு பெருமானை அவர்களுக்கு கொடுக்கிறீர். இதுபோல அடியேனையும் பெருமான் திருவடிகளுக்கு ஏற்ற அடிமையாக மாற்ற வேண்டும்.
உமது எந்த குணம் மூலம் ஸ்ரீரங்க திவ்யக்ஷேத்திரத்தை சரஸ்வதியின் நாட்டியசாலையாக மாற்றினீரோ அதே குணம் கொண்டு என்னையும் மாற்ற வேண்டும், இல்லை அடியேனுக்கு அருள வேண்டும். இதான் உங்களுக்கு இப்போ அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீதேவி பூதேவி இவாளெல்லாம் அந்தபுரத்தில் இருக்கா. இவர்கள் எப்பொழுதாவது பெருமானோடு சேர்ந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்பொழுது என்ன பண்ணும் இந்த பாதுகை? தன்னுடைய லீலாலௌல்யம், சரி கிரீடாலௌல்யம், லீலையான அந்த விளையாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் நிறுத்திடும். வர்ஜயந்தின்னு ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க. வர்ஜயந்தி கொஞ்சம் விட்டு கொடுத்துடும், அவாய்டு அப்படின்னு அர்த்தம் இங்கிலீஷில். அவாய்ட் பண்ணிவிட்டு நிர்வேசம் ஸ்வம் திசசி. நிர்வேசம்னா அவளுக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்கும். யாருக்கு? ஸ்ரீ தரண்யோகோ, ஸ்ரீ பூதேவி தரணி பூமி பிராட்டி, இவர்களுக்கு பெருமானை ஒரு கிஃப்ட், ஒரு பரிசு பொருளாக கொடுக்குங்கிறது தான் முதல் ரெண்டு லைனோட அர்த்தம். கிமபி சமயே அப்படின்னா சில சமயங்களில் அர்த்தம். எப்பொழுதெல்லாம் ஸ்ரீதேவியும் பூதேவியும் பெருமானுடன் சேர்ந்து இருக்கிற ஆசைப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா சிலதெல்லாம் எழுதியிருக்கு, அதெல்லாம் ஞாபகம் வச்சுருந்தா வச்சுக்கலாம், இல்லை பேசிக் அர்த்தம் இதுதான். ஸ்ரீதேவி பூதேவி பெருமானோடு இருக்க ஆசைப்படும் அந்த நேரங்களில் பெருமானை விட்டு கொடுக்கிறது பாதுகை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. புரியுதா? இப்போ இவரும் ஆசைப்படுறான், மாமப்பி என்னையும் அது மாதிரி பண்ணணும் கூட. மாமபி ஏவம் ஜன, இவ்வாறாக என்னையும் ஜன ஜனைய உருவாக்கு அப்படின்னு சொல்கிறார். மதுஜித்து பாதயோகம், மதுஜித்துன்னு அர்த்தம் புரியுது, மதுசூதனனை வென்றவன், மதுசூதனனின் பாதரக்ஷ பாதங்கள், பாதயோகம் அந்தரங்கம், அதாவது மதுசூதனனின் திருவடிகளுக்கு அந்தரங்கமாக சேவைப்பட சேவை செய்யக்கூடியவனாக என்னை மாற்ற வேண்டும்ங்கிறது தான் மாம் அபி ஏவம் ஜனய மதுஜிது பாதயோகோ அந்தரங்கம். அப்படி மாற்றணும். எப்படி மாற்ற முடியும் உம்மால அப்படின்னு உங்களுக்கு டய உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். பதுகேட்ட அவர் சொல்கிறார், எந்த குணங்களை கொண்டு, எந்த பராக்கிரமம், எந்த ஸ்கில்லை கொண்டு நீர் என்ன பண்ணீர்? ஸ்ரீரங்கம் என்கிற அந்த திவ்ய கஷேத்திரத்தை பாரதி நிறுத்தரங்கம், பாரதினா சரஸ்வதி, சரஸ்வதியின் நர்த்தன சாலையாக எந்த குணங்களை கொண்டு நீர் மாற்றினீரோ அதே குணங்களை கொண்டு அடியேனையும் மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு தடவை இன்னொரு தடவை அர்த்தம் படிச்சுடலாம். ஸ்ரீரங்கநாதனின் பாதுகையே தேவரீரையே தங்கள் எஜமானியாக எண்ணி தங்களது ஐஸ்வர்யம் அனைத்தும் தேவரீருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக கொண்டிருக்கின்ற ஸ்ரீதேவி பூதேவி ஆகியவர்களுக்கு தேவரீர் செய்வது என்ன என்றால், அவர்கள் விரும்பும் காலத்தில், கிமபி சமயன்னு ஒரு வார்த்தை இருக்கு, விரும்பும் காலத்தில் தேவரீரால் மட்டுமே ஏகபோகமாக அனுபவிக்கப்படும் பெருமானின் திருவடிகள் அனுபவம் என்கிற சுகத்தை உமது சஞ்சாரத்தை நிறுத்திவிட்டு பெருமானை அவர்களுக்கு கொடுக்கிறீர், பரிசாக கொடுக்கிறீர், நிர்வேசம் அப்படிங்க. இதுபோல அடியேனையும் பெருமான் திருவடிகளுக்கு ஏற்ற அடிமையாக மாற்ற வேண்டும். உமது எந்த குணம் மூலம் ஸ்ரீரங்கட்சிவ்ய திவ்ய கஷேத்திரத்தை சரஸ்வதியின் நாட்டியசாலையாக மாற்றினீரோ, நிறுத்த நிறுத்த அரங்கம் அப்படின்னு நிறுத் நிறுத்த அரங்கம் இருக்கா, அந்த தான் நாட்டியசாலை மாற்றினீரோ, அதே குணம் கொண்டு அடியேனுக்கு அருள வேண்டும். இதுதான் அந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகம் ஒருத்தரும் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கிரீடாலௌல்யம் கிமபி சமயே பாதுகே வர்ஜயந்தி நிர்வேசம் ஸ்வம் திசதி பவதி நாதயோः ஸ்ரீதரண்யோः மாம் அபி ஏவம் ஜனய மதுஜித் பாதயோः அந்தரங்கம் ரங்கம் யாசம் ஜனயசி குணைः பாரதி நிறுத்தரங்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.